அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு 1,840 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனை. மீனவர்களை பாதிக்கும் மாமல்லன் நீர்த்தேக்க திட்டத்தை கைவிட அன்புமணி வலியுறுத்தல். தேர்தலுக்காக நாடகம் கூடாது என காட்டம். திருவள்ளூர் போளிவாக்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்கள் உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். டெல்லியில் நாடாளுமன்றம் மற்றும் 9 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறையினரின் ஆய்வில் போலி மிரட்டல் என கண்டுபிடிப்பு. சேலம் மாவட்டம் மேட்டூரில் இன்று தமிழக மகளிர் உரிமை மீட்புப் பயணம் மேற்கொள்கிறார் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி. டாஸ்மாக் பணியாளர்களின் போராட்டம் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் இன்று மதுக்கடைகள் 12 மணி முதல் 3 மணி வரை இயங்காது என அறிவிப்பு. தொகுதி 2 தேர்வு குளறுபடியால் ரத்து செய்யப்பட்டதன் எதிரொலி. தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி சண்முகசுந்தரம் பணியிட மாற்றம். PM CARES நிதி குறித்து கேள்வி எழுப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் இல்லை என பிரதமர் அலுவலகம் விளக்கம். இந்தியாவுக்கு எதிரான 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் விளையாட பாகிஸ்தான் அணி ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல். ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் சனே தகைச்சி தலைமையிலான விடுதலை ஜனநாயக கட்சி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி.